வணக்கம் மிதின ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் மெயினாக பார்க்குறோம் அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாதம் எங்க இருக்காரு அதை ஒட்டி தான் மற்ற அத்தனை பலன்களும் உங்களுக்கு பிரதானமா இருந்துகிட்ருக்கு இந்த மாதத்துல நமக்கு என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அதை ஒட்டி தான் பலன் நடக்கும் இந்த பலன்கள் எந்த அளவுக்கு நம்ம லைஃப்பில் நமக்கு சாதகமாக இருக்குது அல்லது பாதகமாக இருக்குது அல்லது அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அப்படி போது உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாதம் பத்தாம் இடத்துல இருக்கார் அவரோட ராகு இருக்கார் அவரோட சூரியன் இருக்கார் அத்தனை கிரகங்கள் கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் இருக்கு இந்த பத்தாம் இடத்துல இருந்தால் என்ன மெயினாக உங்களுடைய அந்தஸ்து கூடும் புகழ் கூடும் உங்களுடைய கௌரவம் கூடும் அது மட்டும் இல்லை கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் கவர்மெண்ட்டான காரியம் ஆகாம இருந்துச்சோ இந்த மாதத்துல அந்த காரியங்கள் அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்பு தடை இருந்த நிகழ்வுகள் மாறி உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்தில் இருந்துகிட்டே இருக்கு இந்த மாதத்தை வரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்லை ஸோ ஏதோ ஒரு மணி ரொட்டேஷன் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதத்தில் மிதன பிறந்த உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் ஹைலைட்டான விஷயம் சனி பகவானுடைய பயிற்சி திருக்கணித பஞ்சாங்க அப்புறம் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கு இதுவரைக்கும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்தார் அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு மாத கடைசியில் வர்றார் பத்துன்னா என்னன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன் முதலே ஆக உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும் அது மட்டும் அல்ல யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ ஒரு நல்ல ஒரு தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்க அல்லது நான் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் பெரிய லெவலில் இருக்குது ஸோ அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் ஸோ நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம் ஆல்ரெடி நான் பிஸ்னஸில் தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலன்கள் வருமானங்கள் இருக்குது சம்பாத்தியங்கள் இருக்கு இதுவும் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ்ல உங்களுக்கு இருக்கு ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம் அப்படி போது நார்மலாக தான் இருக்குது இந்த மாதம் ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் முயற்சிகள் இல்லைன்னாலும் கூட உங்களுடைய ரொட்டீனாக உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை என்னவோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதுமானது அதான் இந்த மாதத்துல இருக்குது இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் வரும் வெறியில் லெவலில் உங்களுடைய லைஃப்ல தேடுதல் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும் வேலையின் நிமித்தமான பயணம் குறிப்பா அடிக்கடி இந்த மாதம் ட்ராவல் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இது எத்தனையுமே இருக்கு உங்களுடைய ப்ராஜெக்ட் எதாவது இருந்தால் அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவல்ல செயலாக்கம் வரும் குறிப்பாக யாரை எல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க உதவி பண்ணுவாங்க இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு இந்த மாதத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும் நெருங்கிய உறவுகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்தை அத்தனை கிரகங்களும் பார்க்கறதுனால உங்களுடைய எஜுகேஷன் கல்வியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸாமினேஷன் டைம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணால் தான் நீங்கள் நினச்ச மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும் அது மட்டும் இல்லை இந்த மாதத்தில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல விலை கிடைக்கும் சேல்ஸ் இருக்குது லாபம் இருக்குது ஒருவேளை நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து நான் ரொம்ப நாளாக அம்மாவுடைய ஒரு அன்பை ஒரு ஆதரவை எது இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது அதுலேயும் மிதின ராசியில் பிறந்த உங்களுக்கு மெயினாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேது இருக்கிறது வாழ்க்கையில் எவ்வளவு இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இந்த மாதமும் தொடர்கிறதுன்னு தான் சொல்லணும் ஏன்னா அத்தனை கிரகங்களும் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி குறைபாடு என்பது இந்த மாதம் உண்டு ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது ஜாப் எப்படி இருக்குது கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம் இந்த மாதத்தோடு உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் தானத்தை சனி பகவானுடைய பார்வையிலேருந்து விடுபடுறீங்க இதுவரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க ஸோ ஆறாம் இடம் அப்படின்னாலே சர்வீஸ்ன்னு அர்த்தம் யாரால்தான் கடந்த காலங்களில் வேலையை விட்டுட்டு வேலை தேடிட்டுருக்கீங்களோ வேலை கிடைக்கும் ஸோ வேலையில் நான் பார்க்க வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஜாப் இருக்குது சோ நான் வந்து ஏஜ் ஆயிடுச்சு எனக்கு வயசு ஆயிடுச்சு இனிமேல் எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல ஏதாவது அமையுமா நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் கடைசிக்குள்ள வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு ஒருவேளை ஆல்ரெடி நான் ஜாப்ல ஏற்கனவே இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்கு எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க அதுலயும் யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்களோ இன்னுமே உங்களுக்கு பிரமாதமா உங்களுடைய கரியர் நல்லா இருக்கு அதில் எனி ரெஃபியூட்டட் கன்சன் பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பரவாயில்ல நான் இன்க்ரிமெண்ட் எது பார்த்திங்கிற உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் எனி மானிட்டரி பெனிஃபிட் என்னெல்லாம் எது பார்த்துட்ருக்கீங்களோ அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மாதத்தில் நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன் ஏதாவது சக்ஸஸ் பண்ணுவேன்னா கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க அது மட்டும் இல்லை நீங்கள் யாரெல்லாம் ஒர்க்கில் இருக்கீங்களோ உங்களுடைய ஒற்றில் உங்களுக்கு சுப்பீரியர் பெரிய லெவலில் உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் மிதன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது உங்களுடைய கொலிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய வேலையை உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு ஸோ ரொம்ப நாளாக நான் நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் இது வரைக்கும் எனக்கு நல்ல ஒரு சர்வண்ட் அமையலை அல்லது லேபர் அமையலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு லேபர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் லோன் எதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்க அது வரைக்கும் லோன் டிலே ஆயிட்டிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்ன பர்பஸ்க்காக நம்ம கடன் வாங்குறோமோ அந்த காரண காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை குருவும் சரியும் சேர்ந்து பார்க்குறாங்க உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க இல்லைன்னா ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம் ஸோ இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதமாக உங்களுடைய பிஸ்னஸ் ஸ்மாராக தான் இருக்குது ஸோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டால் தான் இருக்குது ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல நிறைய ஸ்ட்ரகல் இருக்குது கடுமையான போராட்டத்துக்கு இதெல்லாம் லாபத்தை கண்ணில் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டு இந்த மாதமும் கணவன் அல்லது மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள் வரை நிலையங்கள் நஷ்டங்கள் வைத்திய செலவுகளும் இந்த மாதிரி இருக்குது ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் இது ரொம்ப முக்கியம் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லை இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கொஞ்சம் நார்மலாகவே இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம் நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறேங்கிறவங்க கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் இருக்கீங்களோ உங்களுடைய படங்கள் அவுட்ஸ்டாண்டிங் படங்கள் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் வர்றதில் நிறைய தடைகள் இருக்குது குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்கள் நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது இதே தான் உங்களுக்கு மூத்த அக்கா அண்ணே இருந்தாலும் அவர்களுக்காக செலவு பண்ணணும் அல்லது அவர்கள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்துல இருக்கு இந்த மாதம் முழுவதும் நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணுங்க இது ரொம்ப முக்கியம் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்க்கு செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்கு குறிப்பாக இந்த மாதத்தில் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு புரிஞ்சிருக்க வேண்டிய காலம் குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கு ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம் எங்கெல்லாம் சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கோ போயிட்டு வாங்க குறிப்பாக நம்ம படைச்ச பிரம்மதேவர் எங்கெல்லாம் இருக்கோரோ சிவாலயங்கள்ல அந்த பிரம்மாவுக்கு வழிபாடு பண்ணுங்க எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடு உங்களுடைய வெற்றி உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும் அவருடைய வழிபாடு நன்றி வணக்கம்